மேலப்பாளையத்தில் திமுக சார்பில் தெருமுனை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டில் நிறைவேற்ற தீர்மானங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் நெல்லை மாநகர திமுக சார்பில் தீர்மான விளக்க தெருமுனை பொதுக்கூட்டம் மேலப்பாளையம் சந்தையில் வைத்து நடைபெற்றது. நெல்லை மாநகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
Tirunelveli யில் வந்து முதல் மாநில இளைஞரணியினுடைய திமுக மாநாடு நடைபெற்றது. அதையெல்லாம் மிஞ்சும் வகையில் இப்பொழுது சின்னவர் அவர்கள் இந்த மாநாட்டை சேலத்தில் மிகவும் அருமையாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த மாநாட்டில் உள்ள சிறப்பு தீர்மானங்களை பற்றி பேசுறதுக்கு தான் முத்தியாண்ணா, மைக்கு மணி அண்ணா எல்லாம் இருக்கிறாங்க. இந்த மாநாடு எப்படி இருந்ததுங்கிறத ஒரு சுருக்கமாக சொல்றதுக்காக நான் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 லட்சம் யங்ஸ்டர்ஸ் வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த மாநாடு பந்தல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பந்தலோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 1800 அடி அதோட நீளம். மாநாடு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்டேஜ் 400 அடி ஸ்டேஜ், 400 அடி ஸ்க்ரீன் வந்து இருந்துச்சு. இந்த மாநாட்டுக்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் நடைபெறாத ஒரு அருமையான ஒரு திட்டத்தை சின்னவர் வந்து செஞ்சிருந்தாங்க. அதாவது ட்ரான், இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, இது நிறைய மேலே ஹெலிகாப்டர் மாதிரிலாம் பறந்து வீடியோ எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா 1000 ட்ரானை வச்சு இந்த ட்ரானை வந்து டெக்னாலஜி மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ப்ரோக்ராம் பண்ணி இந்த 1000 ட்ரானும் தரையிலிருந்து ஒன்றாக மேலே எழுந்து அது பெரியார், நம்ம தந்தை பெரியார் அவர்கள் வடிவத்திலையும், நமது அண்ணா அவர் அறிஞர் அண்ணா அவர்களுடைய வடிவத்திலையும், அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள் வடிவத்திலையும், அப்புறம் நமது இப்போ இருக்கிற நம்ம முதலமைச்சர் சிஎம் அவர்கள் வடிவிலும், அதுக்கப்புறம் நமது சின்னவர் வடிவிலும் ஆகாயத்தில் வந்து நைட் ஷோ வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் எந்த மாநாட்டிலையும் எந்த நிகழ்வுலையும் இந்தியாவிலே நடைபெறாத ஒரு டிரான் ஷோவை வந்து ஏற்படுத்தியுள்ளார் நமது சின்னவர் அவர்கள். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்த போன அவ்வளோ பேருக்கு உள்ள உபசரிப்புகள், அவங்க அங்கே வந்து பங்கேற்றது, அந்த நிகழ்வு நடத்தின விதம், இது எல்லாமே இது வரைக்கும் எந்த கட்சியினாலும் நடத்த முடியாதுங்கிறது. இந்த பந்தல் மாநாட்டுக்கு வந்து கின்னஸ் ரெக்கார்டில், அதாவது கின்னஸ் ரெக்கார்டில் உள்ள ஒரு ஏஜென்சிக்கு இதை வந்து அதில் ஒரு 12 ஏஜென்சி இருக்குது. அந்த ஏஜென்சியில் ஒரு ஏஜென்சிக்கு இந்த பந்தல் வடிவம் இதுவரைக்கும் இந்தியாவில் இவ்வளவு பெரிய மாநாட்டு பந்தலை அமைத்தது யாரும் இல்லை, திமுக தான் என்பதற்கு அதற்கும் ஒரு நமக்கு பாராட்டு சான்றிதழும் வந்து இது பெற்றிருக்கிறோம். ஸோ இது வந்து இந்த மாநாட்டை பொறுத்தளவுக்கு உள்ள செய்திகள். மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த மாநாடு.
இந்த மாநாட்டின் முக்கியமான தீர்மானங்களை மட்டும் நான் எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அந்த பாசிச பாஜக இருக்காங்கல்ல, அவங்க ஒரு காலமும் இந்தியாவையும் விளங்க விட போறதில்லை, Tamil Nadu டிலையும் அவங்க என்னெல்லாம் பண்ணலாங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம திமுக இருக்கிற வரைக்கும் அது ஒரு காலமும் முடியாது. நமது தங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிற வரைக்கும், நமது கழகத்தின் சின்னவர் இருக்கிற வரைக்கும், நீங்க எல்லாரும் இருக்கிற வரைக்கும் இந்த பாசிச பாஜக வந்து எல் முனை அளவு கூட நம்ம Tamil Nadu க்குள்ள அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது என்பது உறுதி உள்ளது. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம ஒரு நாமினேட்டட் தான் அவர், எலெக்டட்லாம் இல்லை, அவர் ஒரு நாமினேட்டட் ஆளுநர் திரு ரவி அவர்கள். எதை எடுத்தாலும் நம்ம வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தி அவ்வளோ மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு அவர்கிட்ட போய் அதை பாஸ் மட்டும்தான் அவர் பண்ணணும். அதை பண்ணாம உட்காந்துக்கிட்டு நம்ம Tamil Nadu ஓட நலனை கெடுப்பதற்காக பாசிச பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் ரவியை நிரந்தரமாக அந்த ஆளுநர் பொறுப்பை நீக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த பாஜக காரங்க, பாசிச பாஜக காரங்க எப்பவுமே கோயில் சாமி எல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு தான் சொந்தம்னு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட கோயில் நிலங்களை வந்து அபகரிச்சிருந்தவங்க பாஜக காரங்க. அதை நம்ம கழக ஆட்சி வந்ததுக்கப்புறம் மாண்புமிகு தலைவருடைய அறிவுறுத்தலின்படி நமது அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க அவங்கள்ட்ட இருந்து. ஸோ இதை முறியடிப்பதற்காகவும் நம்ம இளைஞரணி மூலமாக தெருமுனை பிரச்சாரங்களும் திண்ணை பிரச்சாரங்களும் செய்வதற்கான இரண்டாவது ஏற்பாடுகளும் செய்துள்ளார்கள். இறுதியாக ஒரு கருத்தை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். நமது தலைவர் கொண்டு வந்த ஸ்கீம்ஸ், அதாவது இப்போ ஆட்சி வந்த உடனே தலைவர் என்னென்ன முக்கியமான திட்டங்கள் கொண்டு வந்தாருன்னு ஒரு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முதல்ல பசங்க பிரைமரி ஸ்கூலில் சேர்றாங்க. இந்த பசங்களுக்கு காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டங்கிறத யாருமே கொண்டு வராத ஒரு திட்டத்தை நம்ம தலைவர் கொண்டு வந்ததை பார்த்து ஆந்திராவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எம்பியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதே மாதிரி ஒரு ரோல் மாடல் எக்ஸாம்பிளாக தான் நம்ம தலைவர் வந்து இருந்திருக்கிறாங்க. இது ஒன்று. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஸ்கூல் முடிக்கிறீங்க, காலேஜ் போகிற பெண்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு நிறைய தலைவர் தான் திட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. காலேஜில் அவங்க வந்து இப்போ 12th வரைக்கும் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு காலேஜ் சேரும்போது புதுமை பெண் திட்டம்னு சொல்லி ஒவ்வொரு மகளிருக்கும் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நான் சொல்றது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது அப்படியே முடிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுப்போம். வேலைக்கு போகும்போது நீங்கள் ஊருக்குள்ள சிட்டியில், நம்ம சிட்டியாக இருக்கட்டும், இல்லை சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், வேலைக்கு வந்து இன்டர்னலாக நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க பஸ்ஸு, லோக்கல் பஸ்ஸில். இந்த லோக்கல் பஸ்ஸில் பெண்கள் ட்ராவல் பண்ணுறதுக்காக அதாவது கட்டணமில்லா பேருந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளி கூட ஒருத்தங்க வர்றவங்களுக்கும் இலவசமான ஒரு திட்டத்தையும் வந்து தலைவருடைய முதல் கையெழுத்தே அதுதான், இதையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் வேலைக்கு போறீங்க, வைக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். இந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணுறதுனால இது நிறைய பேருக்கு தெரியாது. இன்டைரக்டாக, அதாவது நேரடியாக உங்களுக்கு வராமல் இன்டைரக்டாக இதன் மூலமாக ஒவ்வொரு மகளிருக்கும் வந்து மாதம் 1000 ரூபாய் சேமிப்பு ஆகிற ஒரு திட்டம் தான் அந்த நம்ம கட்டணமில்லா பேருந்து. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம பெரிய தலைவர் பேரில் பெண்கள் உரிமை திட்டம்னு சொல்லி தலைவர் வந்து கொடுத்தாங்க. 1000 1000 ரூபா எல்லா பெண்களும், அதாவது எல்லா பெண்களுக்கும் இந்த சென்ஸ் அதில் ஒரு கண்டிஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த கண்டிஷனுக்கு உட்பட்ட அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபா திட்டம் வந்து நம் தலைவர் அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஊர் எடுத்துப்போம், ரீசெண்டாக நடந்ததை சொல்கிறோம். இப்போ லாஸ்ட் மந்த் டிசம்பரில் நமக்கு வந்து வெள்ளம் வந்தது. இந்த வெள்ளத்தில் வந்து கடுமையான சேதம் வந்து நம்ம நெல்லை மாவட்டம் ஏற்பட்டுச்சு. இதில் உண்மையிலேயே சொல்லப்போனால் நம்ம கழக அனைத்து கழக தொண்டர்களையும் உறுப்பினர்களையும் மக்கள் நீங்கள் அவ்வளோ பேரும் போர்க்கால அடிப்படையில் வந்து எல்லாரும் வந்து பணி செஞ்சீங்க. இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ ஒரு துயரத்தில் இருக்கும்போது தலைவர் என்ன செஞ்சாங்க, உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 6000 ரூபா வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. அதை முடிஞ்சு அதுக்கு அடுத்தாப்புல இப்போ பொங்கல் வந்துச்சு. பொங்கலுக்குன்னு ஒரு கிட்டு ஒன்று கொடுத்தாங்க. இந்த அச்சு வெல்லம், கரும்பு இதெல்லாம் சேர்ந்து அது போக அந்த 1000 ரூபாயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா சாரி, நம்ம கழக ஆட்சியில் நிறைய திட்டங்கள் கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த அனைத்து திட்டத்தையும் வந்து நன்றி கூறுவதாக தான் நிறைய தீர்மானங்கள் வந்து நம்ம இளைஞரணி மாநாட்டில் நடைபெற்றது. இந்த தீர்மானத்தை பற்றி இன்னும் விரிவாக பேசுவதற்காக மைக் மணியண்ணன் அவர்களும் முத்தியானன் அவர்களும் பேசுவார்கள் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பு தந்த மேலப்பாளையம் பகுதியை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.